மகர ராசிக்காரர்கள் அதாவது உரசி பார்க்கக்கூடியவர்கள் கிடையாது, உதாசீனப்படுத்துபவர்களோடு வாழ்ந்து உயர்பவர்கள். இதுதான் magara raasi. இந்த சில பேர் உரசி பார்ப்பாங்க. உரசி பார்க்கறதுன்னா தங்கம் உண்மையா பொய்யா அப்படின்னு உரசி பார்க்கறது சில பேர் இருப்பாங்க. இவங்களுக்கு அதெல்லாம் நம்பிக்கை தான். இவங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா பிடிச்சதுதான். அதுக்கு பிறகு அவங்களுக்கு அவங்கள பத்தி ஒரு விஷயத்தை நம்பி ஒருத்தவங்கள்ட்ட ஒப்படைச்சிருவாங்க magara raasi. அதை பத்தி சிந்திக்க மாட்டாங்க. செய்யறாங்களா செய்ய மாட்டாங்களா சந்தேக பார்வை வராது. பணிவின் சிகரம், எங்க போனாலும் அந்த பணிவு தான் இருக்கும். அதான் மகரம். ஆனா அதே அந்த விஷயத்தை செயல்படுத்தாம அவங்க நிப்பாட்டியே வச்சிருந்தாங்கன்னா இவங்களை விட ஃபீல் பண்றவங்க யாருமே கிடையாது. அந்த நேரத்தில் அவங்கள திருப்பி திட்ட மாட்டாங்க, அடிக்க மாட்டாங்க, வைய மாட்டாங்க. மீண்டும் இவங்க முதல்ல இருந்து அந்த விஷயத்தை எடுத்து செஞ்சு வெற்றி பெறுவாங்க. இதை ஒரு பாடமா எடுத்துக்கிட்டு அடுத்த தடவை அவங்கள நம்ப மாட்டாங்க. இவ்வளவுதான். அடிக்கடி பாடத்தை படித்து படித்து வாழ்க்கையில் முன்னேறக்கூடியவர்கள் மகர ராசிக்காரர்கள். பல பாடம், சாதாரண பாடம்லாம் இல்லை, நிறைய பாடங்கள் டஃப் சிலபஸை அடிக்கடி படிப்பவர்கள் மகர ராசிக்காரர்கள். அதனாலதான் நான் நிறைய பேர் சொல்லுவேன், மகர ராசிக்காரர்கள்லாம் ஒரு சித்தர்களுக்கு சமம்பா அப்படின்னுவேன். ஏன் அப்படின்னா ஒரு சித்த நிலையை வந்து அவ்வளவு சீக்கிரம் அடைய முடியாது. சித்த நிலைன்னா எல்லாத்தையும் ஒரே பார்வையில பாக்குறது. ஒருத்தன் பாராட்டினாலும் அவனை ஏத்துக்கிறது, அவன் திட்டினாலும் ஏத்துக்கிறது, அவனுக்கு ரிப்ளை பண்ண மாட்டாங்க. இதை ஒரு நேரத்துல தான் அடைய முடியும். இந்த ஸ்மைல் மட்டும்தான் நம்ம லைஃப்ல இருக்கும். பிடிக்கலன்னா ஒதுங்குற தன்மை அது எப்பன்னா சித்த நிலைமை சரியா வரும்பொழுதுதான் பிடிக்கலன்னா ஒதுங்குற நிலைமை வரும். இல்லைன்னா பிடிக்காது, ஆனா இப்ப மட்டும் ஒதுங்கிட்டு திருப்பி அப்புறமா சேர்ந்துக்கலான்னு எண்ணம் வரும். அப்ப திருப்பி நம்ம வந்து ஏமாற போறோம்னு அர்த்தம். இந்த நிலையை மகர ராசிக்காரர்கள் அடைவது கொஞ்சம் சிரமம். அங்கெல்லாம் விதி விளையாடும். விதியோடைய விளையாட்டு என்னன்னா உங்க திறமையை அடிக்கடி அடகு வச்சிருவீங்க. அங்கெல்லாம் விதி விளையாட ஆரம்பிச்சிடும். இந்த விதி வந்து ரொம்ப வலிமையானது. மகர ராசி எந்த இடத்துலலாம் அந்த வலிமையை காட்டும் அப்படின்னா, நீங்க ரொம்ப சாட்டிஸ்ஃபைடா இன்னைக்கு ஒரு விஷயத்த முடிச்சாச்சுன்னு நம்பும் போது அந்த இடம் முடியாம நிற்கும். இனிமே அவன் நம்மளை கூப்பிட மாட்டான்னு நினைக்கும் போது நல்லா இருக்கும், இனிமே நம்ம சக்சஸ் பண்ணிட்டோம், நம்ம இனிமே அடுத்து நமக்கு கிளாப்ஸ் கிடைக்க போகுது அப்படின்னு நினைக்கும் போது அங்க கிளாப்ஸ் கிடைக்காது, பாராட்டு கிடைக்காது, வருத்தமே மிகுந்தியா இருக்கும். என்ன நடந்தது, ஏன் தவறு? இல்ல, எந்த தவறும் இல்லை, நம்ம மேல மிஸ்டேக்கே இல்லை, நமக்கு என்ன காலம் வரல. இதுதான் விதி. நிறைய இடங்கள்ல பாராட்டுகளை நம்ம வந்து கிடைக்காம தவிக்கக்கூடிய ராசிகள்ல மகர ராசி ஃபர்ஸ்ட்ல நிற்கும். நம்மள ஒரு யாரும் வந்து ஒரு விஷயத்தை அடாப்ட் பண்ணிக்க முடியாது நம்மளால.
அது என்னமோ ஒரு நம்ம பிடிக்காம நம்ம மனசை கொண்டு போய் அவங்களோட சேர்க்கணும். அவங்களும் நமக்கு, நாம என்னதான் ஒருத்தவங்களுக்காக பிரயாசப்பட்டாலும், ஒருத்தவங்களுக்காக ரொம்ப சந்தோஷமா ஒரு விஷயத்தை செஞ்சு கொடுத்தாலும், அது வீடாக இருக்கட்டும், சமையலா இருக்கட்டும், ஆபீஸா இருக்கட்டும், அவங்களுக்கு நமக்கு ஒரு அடாப்ட் கிடைக்காது, பொருந்தாது. இந்த பொருத்தமே இல்லாம வாழ்க்கைய பொருந்துற மாதிரி நடிச்சுக்கிட்டு வாழ்றதுல முதலிடத்துல மகர ராசி இருக்கும். பொருத்தம் இருக்காது, ஆனா பொருந்துற மாதிரி இருப்போம். அதனாலதான் நான் சொல்லுவேன், ஏறத்தாழ சித்தர்கள்னு. சித்தர்கள்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, என்றாவது ஒரு நாள் மாறும்னு நினைக்கிறவன் மனிதன், இதோட தான் வாழணும்னு தெரிஞ்சு வாழ்றவன் சித்தன். பாயிண்ட் அவ்வளவுதான். இந்த நம்பிக்கையோட வாழ்ந்துட்டு இருப்பான் மனுஷன் மட்டும். சித்தர்களுக்கு தெரியும் இதோட தான் வாழணும், நான் தானே ஆசைப்பட்டேன், இப்ப நான் வாழ்ந்துதான் ஆகணும். இந்த காதலிக்கிறவங்க, விருப்பமா வேலைக்கு போறவங்க, விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிறவங்க, விரும்பி ஊர் வெளிநாடு போறவங்க, இவங்கெல்லாம் வாழ்க்கையில கஷ்டப்படுவாங்க. பார்த்தா மகர ராசியா இருப்பாங்க. ஏன்னா அப்ப கடவுள் கேட்பான், ஏன் கடவுளை என்னை இப்படி சோதிக்கிறேன்னா, நீ தானே விரும்புன, அதான் அப்படி இருக்கும் அப்படின்னு. அப்ப என்ன பண்ணலாம் கடவுளே, இதை வெறுக்கவும் எனக்கு தெரியலையே, வெறுக்க முடியாது, அந்த பக்கம் உனக்கு வாய்ப்பு இல்லை, ஒன் வே. அப்ப விதி அந்த இடத்துல விளையாடுது, விதி வலிமையா இருக்கு. இப்ப விதி வலிமையா இருக்கு, நாம போட்ட கணக்கே நமக்கு தப்பா நிற்கும், ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆனா அந்த விதியை வெல்றதுக்கு வழியே இல்லையா? இருக்கு, விதியை வெல்ல வழி இருக்கு, ஆனா விதி வலிமையானது. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? மகர ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய முதல் வேலை, நமக்குள்ள இருக்கக்கூடிய சிந்தனைகளை நம்ம முதல்ல சொன்ன பாத்தீங்களா, யாரும் நம்மளை உரசி பார்க்க விட மாட்டோம், ஆனா நாம இனிமேல் உரசி பார்க்கணும். இதை தான் முதல்ல பிளானுக்கு வரணும். முதல்ல நம்ம செய்யாததை பிறகு செய்ய ஆரம்பிப்போம். நேற்று வரை நீ மனிதனப்பா, இன்று முதல் நீ புனிதனப்பான்னு ஒரு பாட்டு வரும். ஒரு பாட்டு, ரஜினிகாந்தோட பாட்டு பார்த்திருக்கீங்களா? நேற்று வரை நீ மனிதனப்பா, இன்று முதல் நீ புனிதனப்பா. அந்த பாட்டு வெற்றி கொடி கட்டு அப்படின்னு வரும். அதுல இந்த வேர்டு மட்டும் நான் ஏன் எடுத்து சொல்றேன் அப்படின்னா, இந்த வேர்டு அது ஏன் உங்களுக்கு இந்த எழுத்தை கொண்டு வரேன் அப்படின்னா, பல சிரமங்களை பட்டதனால், அனுபவங்களை பட்டதனால் நீர் மனிதன், அதே நீங்க வெல்லும் பொழுது நீங்கள் புனிதன். அந்த இவ்வளவு சிரமத்தை பட்டும் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுவோம்ல, அதுதான் மகரம். இந்த மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சில தொந்தரவுகள், வேதனைகள், வலிகள் இதெல்லாம் விதி கொடுத்தே தீரும். இந்த இடத்திலிருந்து அந்த மகர ராசியை வெளியில கொண்டு வர்றது சித்தர்களுடைய நிலை மட்டும்தான். அதனால நீங்க வாய்ப்பு கிடைச்சா பழனி ஆண்டவனை போய் அடிக்கடி பாருங்க.
பழனி ஆண்டவனை அடிக்கடி பாருங்க. நான் எப்பயுமே சொல்லுவேன், உங்களுடைய விதி அங்க மாற்றப்படும். ரொம்ப வலிமையான விதியெல்லாம் அங்க வந்து வலுவிழந்துரும். பழனி ஆண்டவன்ட்ட போனா சித்தம் தெளியும். நீங்க யாரு மேலெல்லாம் ரொம்ப நம்பிக்கை வைக்கிறீங்களோ அந்த நம்பிக்கையை ஏமாற்றப்படுவீர்கள். அந்த இடத்துலலாம் விதி விளையாடும். அந்த விதியை வந்து வெல்வதற்கு ஒரே வழி நம்பிக்கையை அதிகப்படுத்தணும், ஒதுங்கி வரணும். நாம வந்து ஒரு விஷயத்த உரசி பார்க்க கூடாதுன்னு நினைச்சோம், அவங்கள பத்தி தப்பா நினைக்க கூடாதுன்னு நினைச்சோம், அதனால இதெல்லாம் சிரமப்பட்டோம். இப்ப நாம ஒருத்தவங்களை பத்தி சிந்திக்க ஆரம்பிக்கணும். இல்ல இல்ல, இவன் தப்பானவன் தான், இவனை உரசி தான் பார்க்கணும். தங்கத்தை உரசி பார்ப்பாங்கல்ல, பெரிய கடையில வாங்கியிருப்போம் தங்கம், கொண்டு போய் கொள்ளர்கிட்ட கொடுத்தோம்னா கொள்ளர் பார்ப்பாரு, எனக்கு நம்பிக்கை இல்லைங்க அப்படின்னு உரசுவார். கொள்ளர் மேல வந்து நமக்கு வந்து அதிருப்தி ஏற்படும். உண்மை அதிருப்தி கிடையாது. தங்கத்தின் மீது நம்பிக்கை இல்லைங்கிறத விட தங்கத்தை விற்ற மனிதன் மீது நம்பிக்கை இல்லை. தங்கம் கரெக்ட், தங்கத்தை விற்ற மனிதன் மனுஷன் தானே விற்கிறான், அவன் வந்து கண்டிப்பா நம்பிக்கை துரோகம் பண்ணிருப்பான்னு அந்த கொள்ளருக்கு தெரியும். கொள்ளர்னா அந்த நகையை ரெடி பண்றவர். நீங்க பேங்க்ல போய் அடகு வச்சாலும் அவங்க பண்ணுவாங்க, ஏன்னா ஒரிஜினல் தங்கமா அப்படின்னு. ஏன்னா மனுஷன் மேல நம்பிக்கை இல்லை, தங்கத்தின் மேல நம்பிக்கை இருக்கு. இந்த மகர ராசிக்காரர்கள் விதியை வெல்வதற்கு ஒரே வழி மனிதர்களை நம்ப வேண்டாம். யார் மேல ரொம்ப பாசமா இறுக்கமா அன்பா நேசமா இருக்கீங்களோ அவங்க உங்களுக்கு துரோகம் செய்வார்கள். அவர்களால் நீங்கள் வீழ்த்தப்படுவீர்கள். உங்களுக்கு இறைவன் மட்டும்தான் துணை. சித்தத்தை கொடுக்கக்கூடிய சிவனின் மகன் மட்டும்தான் துணை. புரியுதுங்களா? அதனாலதான் அவன் என்ன பண்ணான், அவன் யாரையுமே நம்பல, ஒரு கோலை எடுத்துன்னு போட்டான். தண்டாயுத பாணி, தண்டம் தான் எல்லாமே அவனுக்கு. அவனுடைய பாணியே தண்டம் தான். அப்படி வச்சுக்கணும். ஒரு கோல். நம்ம வாழ்க்கையில பார்த்திருக்கீங்களா, பிறக்கும் பொழுதும் நம்ம கீழேந்து மேலே ஏறணும்னா அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நடவண்டின்னு ஒண்ணு சொல்லுவாங்க. ஒரு மரம், அந்த ஒரு மரத்தை பிடிச்சின்னு நடப்போம். யாரும் நம்மளை தூக்கி விடலை. கவனிச்சிருப்பீங்க, அந்த காலத்துல இருக்கும். நம்மளுடைய வயசான காலத்துலயும் பாத்தீங்கன்னா, ஏ தம்பி செத்து தூக்கி விடுறானா தூக்கி விட மாட்டான். அப்போ ஒரு கம்பு கொடுத்துருவான். அந்த கம்பை பிடிச்சிங்கன்னு ஏஞ்சி நடக்கணும். நிறைவான இடத்துக்கு வரும். அப்ப என்னன்னா இந்த கம்பு தான் முக்கியம். அதான் தண்டபாணி. தண்டபாணியை தான் நம்ம நம்பணும். மகர ராசிக்காரர்களை, உங்கள் விதி வெல்வதற்கு ஒரே வழி உங்கள் மனதில ஒரு தண்டத்தை உருவாக்குங்கள். இனிமே யாரையுமே நம்ப வேண்டாம், எல்லாரையும் உரசி பாருங்க. பழனி ஆண்டவனை நம்புங்க, உங்களுக்கு உங்க பலம் தெரியும். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். நிச்சயமா நான் சொன்ன ஞாபகம் வச்சுங்க. நேத்து வரை நீங்கள் மனிதனப்பா, இன்று முதல் புனிதனப்பா. வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும்.